கடந்த இரண்டு தினங்களாக பத்திரிகைகளிலும் ஊடகங்களிலும் ஒரு சென்சிட்டிவான நியூஸ் ஒன்று இன்றைக்கு விழா வந்து கொண்டிருக்கின்றது அண்ணா பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான சம்பவம் குறித்து அந்த செய்தி இன்றைக்கு பல தொலைக்காட்சிகளிலும் பரப்பப்படுகின்றது ஞானசேகரன் என்பவர் அந்த வன்முறை சம்பவத்துக்கு காரணமானவராக கண்டறியப்பட்டிருக்கின்றார் அதற்கு காணமோ காரணமான அவரை ஒரு ஐந்தாறு மணி நேரத்துக்குள் இன்னும் சொல்லப்போனால் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே கண்டுபிடிக்கணும் அஞ்சாறு மணி நேரத்துக்குள் அவரை கண்டுபிடித்து அவருக்கு அவருக்கு இன்றைக்கு போலீஸ் கஸ்டடி ரிமாண்ட் வாங்கி கொடுத்துருக்கின்றோம் அவர் இன்றைக்கு ரிமாண்டில் இருக்கின்றார் எனவே காவல்துறை உரிய நடவடிக்கையை உடனே எடுத்துவிட்டது இந்த வழக்கை மறைப்பதற்கான அவசியம் தலைவர் தளபதிக்கோ திமுக அரசுக்கோ கிடையாது அவரை பொறுத்தவரைக்கும் அவர் திமுகவினுடைய அடிப்படை உறுப்பினர் கூட இல்லை ஆனால் சில ஊடகங்களிலே அவர் திமுகவை சேர்ந்தவர் என்பது போலவும் மாணவர்களினுடைய ஒரு துணை அமைப்பாளர் என்பது போலவும் அங்கே செய்திகள் வந்திருக்கின்றன தென்சென்னையிலே பகுதிகளிலே சேதாப்பேட்டை பகுதி போன்ற பகுதிகளிலே இன்னும் அணிக்கான துணை அமைப்பாளர்களோ அமைப்பாளர்களோ நியமிக்கப்படவில்லை மாவட்ட அமைப்பாளர்கள் மட்டும்தான் துணை அமைப்பாளர்கள் மட்டும்தான் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் எனவே பத்திரிகைகளில் இன்றைக்கு வந்து ஊடகங்களில் வந்து வர்ற செய்திகள் வந்து ஏதோ துணை முதலமைச்சரோடு அவர் இருப்பதை போன்ற ஒரு காட்சியை போட்டிருக்கின்றார்கள் அதை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் தெரியும் துணை முதலமைச்சர் தள்ளி வருகிறார் இடையிலே ஒரு கேப் அதில் ஒருத்தர் கொடையோட கீழே நிற்கிறார் அதுக்கு அங்கிட்டு ஒரு ஆள் நின்று ஃபோட்டோ எடுத்திருக்காரு அப்படி நடந்து வரும்போது ஃபோட்டோ எடுப்பது எங்கேயுமே சகஜம்தான் அதை வந்து யாருமே தடுக்க முடியாது ஏன்னா நாங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் நான் போகையில் பக்கத்தில் யார் வர்றா எய்தா போல யார் வர்றான்னு பார்த்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு போகிறது புகைப்படம் எடுப்பதையெல்லாம் அல்லது செல்ஃபி எடுப்பதையெல்லாம் எல்லாம் தடுக்க முடியாது சொன்னால் இன்றைக்கு கேமரா ஃபோன்கள் அதிகம் வந்து எந்த இடத்துல இருந்து வேண்டும் என்றாலும் ஃபோட்டோ எடுக்க முடியும் அதே போல் இன்னொரு ஃபோட்டோ திரு நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாசுவோடு இருப்பது போன்ற ஒரு ஃபோட்டோ அவர் சைதாப்பேட்டை தொகுதியைச் சேர்ந்தவர் அந்த தொகுதியில் பலர் அவருக்கு நன்றி தெரிவிக்க வரலாம் பல காரியங்கள் செய்து கொடுத்திருப்பார் அதற்கு அந்த பொதுமக்கள் அந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் அந்த குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த மக்கள் நன்றி தெரிவிக்க வரலாம் அதில் மா அதில் வாழ்த்து சொல்லலாம் அல்லது கூட்டத்தில் வந்து நின்றுக்கிட்டு ஒரு துண்டை போட்டு சால்வையை போட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகலாம் இதை வந்து யாரும் வந்து எங்கேயுமே தடுக்க முடியாது மேடையில் ஏறி வந்து எனக்கு ஒருத்தர் சால்வை போடுறாருனா நீ ஏயா சால்வை போடுற நான் போ அப்படின்னு தள்ளிவிட விட முடியாது தள்ளிவிட்டால் தொண்டரை தள்ளிவிட்ட அமைச்சர்னு சொல்லி அதையும் நீங்கள் பத்திரிக்கை செய்தியாக ஆக்கி விடுவீர்கள் எனவே ஊடகங்களில் வந்து வர்றதுல வந்து அந்த ஞானசேகரனுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்பதை முதலில் நான் தெரிவித்துக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன் எனவே இந்த வழக்கை மூடி மறைக்க வேண்டிய அவசியம் கிடையாது என்பதால் தான் சிறந்த புத்தகமாக உடனடியாக அவர் கைது செய்யப்பட்டு ரிமாண்டில் வைக்கப்பட்டிருக்கின்றார் துரிதமாக விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கிறது அவருக்கு தண்டனை வாங்கி கொடுப்போம் என்பதிலே நிச்சயமாக உறுதியாக இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் இது ஒன்று பொள்ளாச்சி வன் வன்கொடு வன்கொடுமை சம்பவத்தை போன்ற சம்பவம் அல்ல அங்கே வந்து ஒரு முக்கிய பிரமுகருடைய மகனே அதில் ஈடுபட்டிருந்தார் அதை மறைக்க அன்றைக்கு ஆட்சியாளர்கள் முயற்சி செய்தார்கள் ஆனால் எதிர்கட்சிகள்லாம் நடத்திய போராட்டத்தின் முடிவு ஊடகங்கள் நடத்திய போராட்டத்தின் விளைவு கடைசியாக வழக்கு பதிவு செய்யப்பட்டதை தவிர அதுவும் வந்து உங்களுக்கு தெரியும் யார் யாரையெல்லாம் விட்டுட்டு வழக்கு போட்டாங்க என்பன்ற சம்பவங்கள் உங்களுக்கு நன்றாக தெரியும் எனவே அண்ணா திமுக ஒன்றும் யோக்கியமான கட்சியாக சொல்லவில்லை அவர்கள் மறைக்க முயற்சித்தார்கள் இன்றைக்கு கூட ஒரு சம்பவத்தை பார்த்தீர்கள் என்று சொன்னால் ராமேஸ்வரத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிரமுகர் ராதாகிருஷ்ணன் என்பவருடைய மக மருமகன் ராஜேஷ் கண்ணா என்பவர் அங்கே வந்த பெண்கள் குளிக்கின்ற அறையிலே ஃபோட்டோ கேமராவை வைத்து அமேசானில் வந்து மூணு கேமரா வாங்கி வச்சு மூணு அறையிலேயும் வச்சு ஃபோட்டோ எடுத்து அதை வந்து அந்த காட்சிகளை எல்லாம் வியாபாரப்படுத்தினாரா வெளிப்படுத்தினாரா மிரட்டினாரா என்பதெல்லாம் விசாரணையில் தெரியும் எனவே அப்படிப்பட்ட தவறுகளை செய்கின்றவர்கள் அவர்களை தவிர நாங்கள் எங்கள் கட்சியிலே அப்படி செய்கின்றவர்களுக்கு இடம் கொடுப்பது கிடையாது தவறு செய்தால் உடனடியாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து விடுவோம் என்பதை இங்கே நான் தெரிவித்துக் கொள்ள கதவைப்பட்டிருக்கின்றேன் அதே போல பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரைக்கும் பல சம்பவங்கள் நாங்கள் சொல்ல முடியும் இன்னொன்று தேசிய குற்ற ஆவண காப்பகம் இறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் ஒரு அறிக்கை வெளியிட்டது அந்த அறிக்கையின்படி பெண்களுக்கு எதிராக நடைபெறும் குற்ற வழக்குகளின் எண்ணிக்கை நாடு முழுமைக்கும் லட்சத்துக்கு அறுபத்தைந்து என்றால் தமிழ்நாட்டில் இருபத்தி நாலு தான் லட்சத்துக்கு அறுபத்தி நாலு என்றால் தமிழ்நாட்டில் அறுவ இருபத்தி நாலு தான் அதே போல் பாலியல் வன்புணர்வு வழக்குகளின் தேசிய சராசரி நாலு புள்ளி ஆறு அதில் தமிழ்நாட்டினுடைய சராசரி என்பது புள்ளி ஏழு அந்த அளவுக்கு அந்த வன்கொடுமையை மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடுகையிலே கட்டுப்படுத்தி வைத்திருக்கின்றோம் இது வந்து எல்லா மாநிலங்களோடு ஒப்பிடுகின்ற போது கட்டுப்படுத்தி வைத்திருப்பது குறைத்து வைத்திருப்பது தான் சாதனையை தவிர நாங்கள் எதுவுமே நகரக்கவில்லை என்று சொல்ல முடியாது ஏன்னா எங்கேயுமே குற்றம் செய்பவர்கள் செய்து தான் இருப்பார்கள் அதை உடனடியாக கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்க வேண்டியதுதான் எங்களுடைய கடமை குற்றச்சம்பவங்கள் நடக்காமல் தடுக்க வேண்டியதும் எங்களுடைய கடமை அதே போல் திராவிட மாவட்ட அரசில் தொடர்ந்து அதிகரித்து வரும் பெண் உயர்கல்வியை சிதைத்து பெண்களை வீட்டிலேயே முடக்கும் முயற்சியாகத்தான் எதிர்க்கட்சிகள் இதை அரசியலாக்க பார்க்கிறார்கள் ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து பெண்கள் அதிகமாக படிக்க வர்ற காரணத்தால் வெளியே பெண்கள் அதிகமாக வருகிறார்கள் எனவே திராவிட மாடல் ஆட்சியில் இந்தியாவிலேயே அதிகமாக உயர்கல்வி படிக்கின்ற பெண்கள் தமிழகத்திலே தான் இருக்கின்றார்கள் இதை முடக்க இன்றைக்கு எதிர்கட்சிகள் சதி செய்கின்றன அதனுடைய ஒரு அம்சமாகத்தான் இதை நாங்கள் பார்க்கின்றோம் பாஜக ஆளும் மாநிலங்களில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைதான் உள்ளது இந்தியா முழுவதும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய பாலியல் வன்முறை சம்பவங்கள் பல பாஜக ஆளும் மாநிலங்களில் தான் நடந்திருக்கின்றன காஷ்மீர் சிறுமி ஆசியா ஆசியா ஆசிபாவை பண்புணர்வு செய்து கொண்ட குற்றவாளிகளுக்கு ஆதரவாக அமைச்சர்களே பேரணி நடத்தினார்கள் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது காஷ்மீரில் நடந்த சம்பவம் அதுக்கு ஆதரவாக அமைச்சர்களே பேரணி நடத்தினார்கள் மல்யுத்த வீராங்கனைக்கு பாலியல் தொல்லை கொடுத்த பாஜக எம்பி பிரிஷ் பூஷனுக்கு ஆதரவாக மோடி அரசு செயல்பட்டது மல்யுத்த வீராங்கனைக்கே அங்கே பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்டது அதற்கு ஆதரவாக மோடி அரசு செயல்பட்டது போராடிய மல்யுத்த வீராங்கனை தான் அடித்து துன்புறுத்தி ஒடுக்கப்பட்டார் அதேபோல் உத்தரப்பிரதேசத்தில் பாஜக முதல்வர் யோகி ஆதித்யநாத் ஆட்சியில் தான் உள்ள உள்ள உன்னாவ் முதல் பண்டா வழக்கு என பல பாலியல் கொடுமைகளை பாஜகவினர் அரசியல் பலத்தைக் கொண்டு நீதிக்கு புறம்பாக அரங்கேற்றினார்கள் உன்னா மாவட்டத்தில் பாஜக எம்எல்ஏ குல்தீப் சிங் சிங்கார் என்று மற்றும் அவரின் சகோதரரும் பதினேழு வயது இளம்பெண்ணை ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூனில் ஜூனில் பாலியல் வன்புணர்வு செய்தனர் இல்லை பாஜக மாநில ஆலயங்கள் பாஜக முதல்வர் பிரேன் சிங் ஆட்சி செய்த மணிப்பூரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பெரும் கலவரம் ஏற்பட்டது பைனோம் கிராமத்தில் குக்கி பழங்குடி இனத்தைச் சேர்ந்த இரண்டு இளம் பெண்களை ஒரு கும்பல் நிர்வாணப்படுத்தி ஊர்வலமாக எழுத்து சென்றது நாடு முழுவதும் பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியது குழு மோதல்களில் பெண்கள் வன்கொடுமை செய்வதும் ஒரு ஆயுதமாக பயன்படுத்தப்பட்டது பிஸ்கிஸ் பானுவை கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்து அவருடைய மூன்று வயது குழந்தை உள்பட பதினாலு பேரை படுகொலை செய்த குற்றவாளிகளை பாஜக அரசு நன்னடத்தையை காரணம் காட்டி அவர்களை எல்லாம் விடுதலை செய்தது இன்னும் இதுபோல நிறைய வழக்குகள் ரெண்டாயிரத்தி இருபது உத்தரப்பிரதேசத்தில் அத்ரா தவித் பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்டது தொடர்பாக செய்தி சேகரிக்க சென்ற சே கேரள பத்திரிகையாளர் சித்திக் கப்பானை இரண்டு ஆண்டுகள் சிறையில் வைத்தது உத்தரப்பிரதேச அரசு அதை போல அதிமுக ஆட்சியிலேதான் நிர்மலாதேவி என்னும் பேராசிரியரே மாணவிகளை பாலியல் வன்கொடுமைக்கு தள்ள நினைத்த சம் சம்பவமும் நடந்தது தமிழ்நாடு முதலமைச்சராக ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றவுடன் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக அனைத்து உட்கோட்டங்களிலும் ஒரு அனைத்து மகளிர் காவல் நிலையம் என்ற வகையில் புதிதாக காவல் நிலையங்களை திறந்து வருகிறார் தமிழ்நாட்டில் மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி ஒரு அனைத்து மகளிர் காவல் நிலையங்கள் பன்னிரண்டு ஆட்கடத்த தடுப்பு பிரிவுகள் ஏழு புலன் விசாரணை பிரிவுகள் நாற்பத்தி மூன்று குழந்தை தடுப்பு பிரிவுகள் மற்றும் முப்பத்தி ஒம்பது சிறப்பு இளைஞரார் காவல் பிரிவுகள் செயல்பட்டு வருகின்றன சிறார்களுக்கு எதிரான குற்றங்களை கையாளுவதற்கு மாநிலத்தில் உள்ள அனைத்து மகளிர் காவல் நிலையங்களிலும் நூற்றி தொண்ணூற்றி நாலு சிறார் நட்பு அறைகள் மற்றும் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு குழந்தைகள் நல காவல் நல அலுவலர்களும் செயல்பட்டு வருகிறார்கள் எனவே எல்லாமே பெண்களுக்கு உதவுகின்ற வகையிலே தான் இந்த அரசு செயல்பட்டு கொண்டிருக்கின்றது எனவே பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு மாநிலம் இந்தியாவிலே இருக்கிறது என்று சொன்னால் அது தமிழ்நாடு தான் என்பதை இங்கே நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அதாவது ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் மற்றவர்கள் யார் என்று அந்த விசாரணையில் தான் தெரியும் எத்தனை பேர் அதை சேர்ந்திருக்காங்களா இல்லை ஒருத்தர் மட்டும் செஞ்சாரா இதெல்லாம் வந்து விசாரணையில் தெரியும் ஒருவரை கைது செய்து உடனடியாக ரிமேண்ட் செய்து விட்டோம்

அதாவது நாங்களே விளக்கம் சொல்லிட்டோமே அவர் எங்க திமுகவில் தொண்டர் கிடையாது அடிப்படை உறுப்பினர் கிடையாது மாணவர் அணிகளையும் கிடையாது எங்களுக்கு அவருக்கு சம்மந்தம் கிடையாது நீங்க இப்ப அந்த இடத்துல நிக்கிறீங்க இவர் இந்த இடத்துல நிற்கிறாரு ரெண்டு பேரையும் சேர்த்து இங்கேருந்து ஒருத்தர் வந்து கேமரா வச்சு எடுத்துட்டா அது வந்து எப்படி சேர்ந்து எடுத்ததாக வரும் வராது அதை போல இன்னொருத்தர் வந்து சைதாப்பேட்டை தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர் அவரை பார்த்து நன்றி சொல்ல எவ்வளவு பேர் வரலாம் வாழ்த்து சொல்ல எவ்வளவு வரலாம் அந்த மாதிரி இப்ப என்னை சந்திக்க வர்றவங்க பூரா பேரும் நேர்மையானவங்களா நல்லவங்களான்னு தெரியாது அதுபோல அப்படி வந்தவர்கள் தானே தவிர அவருக்கு அவருக்கு எந்த விதமான தொடர்பும் கிடையாது நட்பும் கிடையாது அது அவர்கள் அவர்கள் மேற்கொள்வார் இல்லைங்க நாங்கள் எதுவுமே ஐடென்டிட்டி வெளிப்படுத்தவே இல்லை அவர் வந்து ஏதாச்சும் ரகசியமா எதுவும் எங்கேயும் கொண்டு வந்து வச்சு காமிச்சிருக்கலாம் அரசின் தரப்பில் எந்த விதமான ஐடென்டிட்டியும் வெளியிடப்படவில்லை எந்த விதமான குற்ற வழக்கு ந எது அல்லது எந்த பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்திருக்கிறோம் என்ன சம்பவம் நடந்தது இதை பற்றியெல்லாம் எல்லாம் எந்த விதமான விவரங்களும் நாங்கள் வெளியிடவில்லை குறிப்பா அந்த பெண்ணை வந்து டிபே பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த எஃப்ஐஆர் டீடைல் மொபைல் நம்பர் எல்லாமே வந்து வெளியிட்டிருக்காங்க அந்த பொண்ணுக்கு தொடர்ந்து வந்து அழைப்புகள் வந்துட்டு இருக்கு அவரோட அட்வொகேட் வந்து எனக்கு தொடர்ந்து கால் பண்ணி பேசிட்டு இருக்காரு அண்ணாமலை ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு இது முழுக்க முழுக்க திமுக அரசு மேல இருக்க தவறு தான் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு அந்த பொண்ணை டீடைன் பண்ண வேண்டிய அவசியமே எங்களுக்கு கிடையாது அந்த பொண்ணு டீடைன் பண்ண வேண்டியது இருந்துச்சுன்னா ஏன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க நாங்களாக போய் வாங்கினோம் கம்ப்ளைண்ட் அந்த பொண்ணு தான் வந்து காவல் நிலையத்தில் வந்து காவலுக்கு புகார் கொடுக்குறாங்க டீடைன் பண்ண வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இருந்திருந்தால் அவர்கள் வந்து நிச்சயமாக எங்களிடத்தில் வந்து புகார் கொடுத்துருக்க மாட்டார் பாதிக்கப்பட்ட பெண் துணிச்சலோடு வந்து புகார் கொடுக்க தளபதியினுடைய அரசியலை கொடுத்தால் நியாயம் கிடைக்கும் என்பதற்காக கொடுத்திருக்கிறார் என்ன ஒண்ணுங்க எங்களுக்கு அதுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது அரசாங்கம் குற்றவாளியை பிடித்திருக்கிறது என்ன சம்பவம் உடனடியாக டிமாண்ட் செய்யப்பட்டிருக்கின்றார் அதுக்கப்புறம் நடவடிக்கைகள் தொடர்ந்து எடுக்கப்பட்டு வருகிறது விரைவில் விசாரணை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற போகிறது அவர்களுக்கு ஏதாவது விவரம் தெரிஞ்சால் அங்கே வந்து சொல்லட்டும் இதை வந்து அரசியலாக்க பார்த்தால் அது இந்த ஆட்சியில் நடக்காது இல்லைங்க நான் வந்து குற்றச்சாட்டு வைக்கல பாலியல் சம்பவங்கள் தமிழ்நாட்டில் தான் குறைவுங்கிறத புள்ளி விவரத்தோடு சொல்லியிருக்கேன் நம்ம இந்தியாவினுடைய சராசரி லட்சத்துக்கு அறுபத்தி நாலுனா தமிழ்நாட்டில் இருபத்தி நாலு இந்தியாவில் வந்து நாலு புள்ளி ஏழுன்னா தமிழ்நாட்டில் வந்து வெறும் புள்ளி ஏழு அப்படி அந்த அளவுக்கு நம்ம சரா வீதத்தை குறைத்து இருக்கின்றோம் எனவே அந்த சராசரி வீதங்கள் குறைக்கப்பட்டு இருக்கிற போது அதை எப்படி நம்ம வந்து இங்கே வந்து அதிகம்னு சொல்கிறோம் இங்கே வந்து அதிகரிக்கலை எங்களுடைய ஆட்சி வந்த பிறகு அது குறைவு குறைவாகத்தான் வந்திருக்கிறது குறைத்து இருக்கின்றோம் அது பாலியல் வன்கொடுமையில் குறைக்கப்பட்டு இருக்கின்றது சார் பாலியல் பாலியல் வன்மை குறஞ்சிருந்தாலும் தமிழகத்தில் வந்து நிறைய விஷயங்கள் அதாவது

குற்றவாளியை நிச்சயமாக அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்போம் அதில் யார் யார் பாதிக்கப்பட்டாங்களோ வந்து தைரியமாக புகார் கொடுக்கலாம் நாங்கள் அவங்களெல்லாம் வந்து குற்றவாளியை காப்பாற்ற வேண்டும் என்கிற எண்ணம் எங்களுக்கு கிடையாது அது வேணால் வேறு கட்சிக்காரங்களுக்கு இருக்கலாம் இது அதை அந்த செக்யூரிட்டியை நாங்கள் விசாரிக்கிறோம் செக்யூரிட்டி போட்டிருக்கிறோம் இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த கேம்பஸில் செக்யூரிட்டி இருக்காங்க ஆனால் அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்ங்கிறது ஒரு பெரிய கேம்பஸ் அந்த பெரிய கேம்பஸில் என்ட்ரியில் பூராவுமே செக்யூரிட்டி இருக்காங்க செக்யூரிட்டியை மீறி எதுவும் வர முடியாது வேறு ஏதாச்சும் வழியில் அவர் அங்கேனே பிரியாணி கடை வச்சுருந்தார்னு சொல்கிறாங்க அதனால் வேறு ஏதாச்சும் வழிகளில் உள்ளே புகுந்துருக்கணுமே தவிர என்ட்ரன்ஸ் வழியாக வந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி தான் அதையும் நாங்கள் விசாரி அந்த கோணத்திலும் விசாரிக்கிறோம்

எல்லா எந்த நிதி வந்தாலும் அந்த நிதியை ஒழுங்காக பயன்படுத்துகிற அரசு தான் தமிழ்நாடு அரசு நிச்சயமாக நாங்கள் வந்து அதை வந்து திருப்பி அனுப்புகிற அரசு இல்லை அதை வந்து எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு சொல்கிறாங்கன்னா எதிர்கட்சிகளுடைய வேலை ஏதாவது குற்றம் சொல்லணுங்கிறதான் அவங்க உண்மையை சொல்லணுங்கிறது கிடையாது பொய்யாக கூட குற்றம் சொல்லலாம் ஆனால் அதை உண்மைன்னு பொய்ங்கிறதை நிரூபிக்க வேண்டியதாக எங்களுடைய பணியை தவிர அவங்க பொய் குற்றச்சாட்டுகள் சொல்வதற்கு எதிர்கட்சிகளுக்கு உரிமை உண்டு ஆனால் அது உண்மை என்று நிரூபிப்பது தான் எங்களுடைய பணி நிச்சயமாக கடுமையான தண்டனை விதிக்கப்படும் நிச்சயமாக கடுமையான தண்டனை வாங்கி கொடுக்க நாங்கள் வழக்காடுவோம் தமிழ்நாட்டில் பாரியல் வன்முறை கம்மியாக இருக்குது ஆனால் வந்து ஆணவ படங்கள் கம்மியாக அதிகமாக இருக்குது மாநில தமிழ்நாடு தான் கேட்டு கே பாலகிருஷ்ணன் கேட்டார் சார் ஆணவ வந்து மற்ற மாநிலங்களிலாம் வெளியே தெரிகிறது இல்லை உத்தரப்பிரதேசத்துலேயும் பீகாருக்கு போயிட்டு வந்துருந்தீங்கன்னா தெரியும் இங்கே வந்து மக்கள் தைரியமாக புகார் கொடுக்கறதுனால ஆணவ தமிழ்நாட்டில் வெளியே தெரிகிறது மற்ற மாநிலங்களில் அங்கே தெரிகிறது இல்லை படுகொலை என்னென்ன நடக்குதுன்னு மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய உங்களுடைய ஊடகவியலாளர்களை கேளுங்கள் நிறைய நடக்கின்றன அவை நீங்க சொல்லுங்க மற்ற மாநிலங்களில் வந்து போய் பார்க்க சொல்லுங்க தமிழ்நாட்டில் அதிகம் ஆனால் அதே நேரத்தில் வந்து அந்த புகார்கள் மற்ற மாநிலங்கள் கொடுக்கப்படவில்லை கொடுக்கப்பட்டால்தான் எண்ணிக்கை தெரியும்

ஏனென்று சொன்னால் உரிய நடவடிக்கை இந்த அரசு எடுக்கும் என்கின்ற நம்பிக்கை மக்களுக்கு இருக்கிறது